நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதை வறுத்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள், இதையும் வறுத்துடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இதை ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம். லைட்டாக ஆற விட்டுட்டு இதை பவுட்ரு பண்ணி எடுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே வெங்காயம் சேர்த்துடலாம். அடுத்து கருவேப்பிலை. இப்போ இதை வதக்கிடுவோம். இந்த போல் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்கக்கூடாது, இது போல் பவுட்ரு தான் பண்ணி எடுக்கணும். பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன். இப்போ இதை வதக்கிடலாம். இந்த மிளகாத்தூளோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பவுடர், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். அடுத்ததாக கொஞ்சமாக மல்லித்தழை, அடுத்து தேவையான உப்பு போட்டு கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், சூப்பராக மசாலா ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக நான் 4 முட்டையை இது போல் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான், சூப்பர் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.